போச்சு. கைகளை மெதுவாக எடுத்துட்டு கண்ணிமைகளை மெதுவாக திறந்துக்கலாம் மாஸ்டர்ஸ். உங்களுக்கு நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். மிக அற்புதமான ஒரு லைட்டிங் மாஸ்டர்ஸ்லாம் அந்த லைட்டில் ஒரு நல்ல அனுபவத்தை பெற்றிருப்பீங்க. தொடர்ந்து இணைப்பில் இருக்கலாம். இன்றைக்கான விர்ச்சுவல் ஸ்டோரி என்ன, நமக்கு அதில் என்ன மாரல் கிடைக்குது பார்க்கலாம். மாஸ்டர் சொல்கிறாங்க. மாஸ்டர் நீங்கள் அன்மியூட் பண்ணிட்டு பேசலாம் master.
Good evening to all masters. இன்றைய பதிவில் வந்து ரமண மகரிஷியோடைய சுயத்தை பற்றின நான் யார் அப்படிங்கிற இந்த பதிவிலிருந்து ஒரு தொடர்ச்சி ஏற்கனவே பார்த்தது, அதோட தொடர்ச்சியாக பார்க்கிறோம். மனதின் இயல்பை பற்றிய நிலையான மற்றும் தொடர்ச்சியான விசாரணையின் மூலம் மனமானது நான் குறி நான் என்று குறிப்பிடும் ஒன்றாக மாற்றப்படுகிறது. அதுதான் உண்மையில் சுயம். மனம் என்பது அதன் இருப்புக்கு அவசியமாக மோசமான ஒன்றை சார்ந்திருக்க விரும்புகின்றது. அது ஒருபோதும் தனியாக நிலைத்திருப்பதில்லை. இந்த மனம்தான் நுட்பமான உடல், ஈகோ, ஜீவன் அல்லது ஆன்மா என்று அழைக்கப்படுகிறது. பௌதிக உடலில் நான் என்று எழுவது மனம். உடலில் நான் என்ற எண்ணம் முதல் முறையிலே எங்கிருந்து எழுகிறது என்பதை விசாரித்தால் இதயத்திலிருந்து வந்து கண்டறியப்படுகிறது. அதுதான் மனதின் மூலமும் தங்கும் இடமும் ஆகும். அல்லது ஒருவர் தொடர்ந்து நான் நான் என்று தனக்குள் திரும்ப திரும்ப சொன்னாலும் அது ஒருவரை அதே மூலத்திற்குத்தான் இட்டுச் செல்லும். திருத்தி இதயம் என்று சொல்லக்கூடியதை ஹிருதயம் என்று சொல்கிறோம். சமஸ்கிருதத்துல ஹிருத் என்ற சொல் அயம் என்ற சொல்லுடன் சேர்ந்து இரண்டு எழுத்துக்களால் கொண்டுள்ளது. இந்த நான் இதயம் என்பதை குறிக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இந்த சுயம் என்பது இதயம் என்று சொல்லப்படுகிறது. இதயம்னா ஏற்கனவே ஒரு பதிவுல பார்த்துருக்கோம். நம்ம நினைக்கிறப்ப இந்த இதயம் அல்ல, அது மனம் இருக்கக்கூடிய இடம், அது ஹார்ட் சென்டர்ல இருக்கு அப்படிங்கிறாங்க. அந்த இருது கிருத்திய கிருத்தியம் அப்படிங்கிறது சான்ஸ்கிரிட், கிருத் அயம் அப்படிங்கிறத பிரிக்கிறாங்க. இந்த தமிழ்ல நம்ம இதயம் சொல்லிக்கிறோம். இந்த இதயத்துலதான் அந்த ம சுயமானது இருக்கு அப்படிங்கிறத, மனமும் அங்கதான் இருக்கு. மனம் அழிக்க அழையும் போது மனமானது எதையாவது சார்ந்து நிற்க வேண்டும், அது சுயத்தை சார்ந்து நிற்கிது. இந்த நான் நான் என்று நம்ம திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே இருக்கும்போது நான் இந்த உடல் அல்ல, நான் இந்த உயிர் அல்ல அப்படிங்கிற மாதிரி வரும்போது இந்த நான் வந்து சுயமாக பிரகாசிக்கும் அப்படிங்கிறத சொல்றாரு. ஸோ ஆத்ம விசாரத்துல நான் யார் என்பதை கண்டறிவதற்கான இது வந்து நம்ம பயிற்சி தான் அப்படிங்கிறத அழுத்தி சொல்றாரு. நல்ல பதிவு. சிந்திப்போம் மாஸ்டர், செயல்படுவோம். நன்றி.
Thank you masters. So ஒவ்வொரு நாளும் ஒரு நல்ல அற்புதமான தகவலை கொடுத்துட்ருக்காங்க மாஸ்டர். ஸோ நம்மளை நான் அப்படிங்கிறதுக்கு ரமண மகர்ஷியோட அனுபவ தகவல் வந்து ரொம்ப ஒத்து போகும் நமக்கு. நான் யார் என்பதை கேட்டு அதில் நிறைய தகவலை கொடுத்து வந்தவர் ரமண மகர்ஷி. ஸோ அதனால் அவரதை நம்ம அவ்வப்போது பார்த்துட்டே இருக்கோம். எஸ் மாஸ்டர்ஸ், தொடர்ந்து இணைப்பில் இருக்கலாம் மாஸ்டர்ஸ். இன்றைக்கி தீர்க்க கால பயிற்சி மாஸ்டர்ஸ்லாம் வந்து அவங்களுடைய பணிகளை எல்லாம் திட்டம் போட்டு நல்லா முடித்து வச்சுட்டு வந்து உட்காருங்க. இந்த தீர்க்க கால பயிற்சியை செய்வதற்கு நிறைய ஆசன பயிற்சி சொல்லிகிட்டு இருக்கோம். அதே மாதிரி பிராண பயிற்சி சொல்கிறோம். இதையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடலை வந்து நல்லா ஹீல் பண்ணிட்டு உள்ளே போகிற மாதிரி. அதாவது மெடிடேஷன்லேயே உட்காந்தாலே ஹீல் ஆகும், அது நடக்கிறது நடக்கும். கூட நமக்கு ஒரு சப்போர்ட்டிவாக இந்த பணியெல்லாம் செய்கிறோம். நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விஷயம் தெரிஞ்சு புஷ் பண்ணி விடுறோம். அப்போது தீர்க்ககால பயிற்சியில் தானே சமயம் நல்லா நடக்கும். சமயம் எவ்வளோக்கு எவ்வளோ நடக்குதோ அப்போ தான் நம்மளுடைய ஒவ்வொரு விஷயமும் நமக்கு தெளிவாக புரியுதுங்கிறத நம்ம பதஞ்சலியுடைய விபூதி பாடத்தில் பார்க்குறோம், சாதனா பாடத்துலையும் பார்க்குறோம். ஸோ அப்போ வந்து தீர்க்க கால பயிற்சிங்கிறது தியானத்தினுடைய ஒரு உறுதியான சிரத்தையான ஒரு பயிற்சி. அது அது அதுதான் செய்யணும். அதில் தியானம்னு சொன்னால் அங்கே தீர்க்க காலத்துக்கு பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அது வந்து எல்லாமே ஹீல் பண்ணும். நமக்கு வயசுக்கு ஏற்ற தடவை பண்ணாக்கா அதுக்கான பலன் கிடைக்கும். நம்ம கேள்வி சின்னதாக இருந்தால் போதும், நமக்கு தேடல் பெருசாக இருக்குது. இப்போ பெரிய தியானம் பண்ணணும். பெரிய தியானம்னா நம்ம ஏதோ நினச்சிட்டு இருப்பாங்க, வேறு ஏதோ சொன்ன. பெரிய தியானம்னா நேரத்தை அதிகரிக்கிறது, சின்ன தியானம்னா வயசுக்கு ஏற்ற நேரம் பண்ணுறது. ஸோ அப்போ வந்து லாங் டைம் மெடிடேஷன் பண்ணால் பாடியை வந்து நல்லா வஜ்ராயுதம் மாதிரி மாற்றி வச்சுக்கணும். அதுக்கு நிறைய ஆசன பயிற்சிகள் சுலபமாகவும் இருக்குது, அட்வான்ஸாகவும் இருக்குது. ஸோ நம்ம உடலுக்கு ஏற்றவாறு அதை தேர்ந்தெடுத்து நீங்கள் செஞ்சிட்டே இருந்தீங்கன்னா உங்கள் தீர்க்க கால பயிற்சிக்கு உடல் ஒத்துழைப்பு கொடுக்கும். அதே மாதிரி பிராண பயிற்சி, உயிரும் நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும் இல்லையா, அதுவும் நல்லா அந்த பிராண பயிற்சி செஞ்சுட்டு நம்ம உட்காரணும். அதை நம்ம தொடர்ந்து பண்ணி, அதாவது இந்த மெடிடேஷன் பாத்தில் இருக்கிறதுக்கு சுற்றி சுற்றி நம்ம என்ன செய்யணுமோ அதை செஞ்சிட்ருக்கிறோம். எதை செய்தால் இது வருமோ அதை செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
ஸோ சத்சங்கம் தேவை நேரத்தில் சத்சங்கம் இருக்குது, பயிற்சி செய்ய வேண்டிய நேரத்தில் பயிற்சி செய்யணும். ஸோ நம்மளுடைய சேவை செய்ய நேரத்தில் சேவை செய்யணும். சேவை செய்ய செய்ய நம்மளுடைய எனர்ஜி வந்து நல்லா பேலன்ஸ்டாக இருக்கும். ஸ்பிரிச்சுவல் பாத்தை பொறுத்த வரைக்கும் சேவை செய்யாமல் ஒன்றுமே பண்ண முடியாது. அது பெரிய பிளாக்காக போய் நின்றுடும் நம்ம. அதனால தான் அப்படியே கிராஜுவலாக நம்மளை வச்சுக்கிறதுக்கு என்னென்னா, இன்புட்டும் அவுட்புட்டும் கரெக்டாக வச்சுக்கிட்டே இருந்தோம்னா போதுமானது. எனர்ஜி உள்ளே வருது, அந்த எனர்ஜியை சர்வீஸில் வெளியே அனுப்பணும். இது ரெண்டும் ரெகுலராக செஞ்சுட்டே இருக்கும். ஓகே மாஸ்டர். ஸோ நம்மளுடைய இந்த விர்ச்சுவல் ஆசிரமத்தோடைய ப்ராக்டிஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா, அந்த மெடிடேஷன் பாத்துக்கு என்னெல்லாம் நம்ம செய்யணுமோ அத்தனையும் இதில் இன்க்ளூட் ஆகிருக்கு. ஸோ எது விடவும் இல்லை, எல்லா ப்ராக்டிஸும் இருக்குது. நம்ம சேர்ந்து இணைந்து பயணிக்க வேண்டியதான் நம்ம வேலையை. ஓகே மாஸ்டர்ஸ், தொடர்ந்து இணைப்பில் இருக்கலாம். நம்ம தீர்க்ககால பயிற்சிக்கு நீங்கள் ரெடி ஆகுங்க. கொஞ்சம் ஒரு ஃபியூ மினிட்ஸ் இருக்குது. அதுக்கு ஒரு நார்மலாக ஒரு மியூசிக் இருக்கும். அப்புறமா நம்மளுடைய தீர்க்ககால பயிற்சியினுடைய மியூசிக் ஸ்டார்ட் ஆகி போயிட்டு இருக்கும். நீங்கள் பண்ணிகிட்டே இருங்க. எவ்வளோ உங்களால் பண்ண முடியுமோ பண்ணுங்கள். இடையில உங்களுக்கு வந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கணுன்னா புத்தா ஸ்லீப்பில் போய் ரிலாக்ஸ் பண்ணுங்கள். இல்லை திராட்டக்கா எந்திரிச்சு போய் நடந்து வானத்தை பார்க்குறதோ இல்லை வீட்டுக்குள்ளே வாக்கிங் போகிறதோ ஏதோ ஒன்று செய்யலாம். இப்படி செஞ்சுட்டு இருக்கலாம். இது ரெண்டும் இல்லை, எல்லாமே எனக்கு இப்போதைக்கு ஒன்றும் முடியல, லைட்டாக எனக்கு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும்னு தோணுதுன்னா அதையும் ப்ரொசீட் பண்ணுங்கள். அப்புறம் எந்திரிச்சோடனே திரும்ப அதே கனெக்டிவிட்டியில் வந்து உட்காந்துக்கிங்க. ஸோ அந்த கனெக்டிவிட்டியை தள்ளி போடாமல் வேறு எதுக்கு பக்கமும் திருப்பாமல் திரும்ப அந்த கனெக்டிவிட்டியை ரெஸ்ட் எடுத்துகிட்டு பண்ணுங்க. ஸோ இப்படி தொடர்ந்து இதே மனோநிலையிலேயே நம்ம வச்சுட்டு இருந்தால் போதும். தீர்க்ககால பயிற்சிங்கிறது நமக்கு காலப்போக்கில் செட் ஆகி வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அது மாதிரி வழி நடத்திக்கலாம் மாஸ்டர்ஸ். ஸோ அப்படியே நீங்கள் உங்கள் பணிகளை ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு எல்லாம் ஃபினிஷ் பண்ணிவிட்டு வந்து உட்காருங்க. நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம்.
எஸ் மாஸ்டர்ஸ், ஸோ மாஸ்டர்ஸ்லாம் கனெக்ட் ஆகிக்கலாம் நம்மளுடைய தீர்க்க கால பயிற்சிக்கு.